மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லா வளமும் பலமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வளம் என்பது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே வளமை சேர்க்கக்கூடியது. பலம் என்பது உடல் பலம். இந்த உடல் பலத்தை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குடல் பலம் வேண்டும். நீ குடலை யாருமே வந்து பேணி பார்க்கறது கிடையாது. அது எண்ணி கூட பார்க்கறது நமக்கு என்ன, எல்லாத்தையும் உள்ள போடுறோம், அது என்ன பாடுபடுதுன்றது யாரும் யோசிக்கிறது கிடையாது. உடலை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு குடலை வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு தொப்பையை தான் வளர்த்துட்டு இருக்காங்க ஒழிஞ்சு உயிரை வளர்க்கவில்லை. உயிரை குன்றி கூனி குவித்து வைத்திருக்கிறார்கள். தொப்பையை தொப்பை தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம் ஜங்க் ஃபுட்டு. இந்த குடலை சுத்தம் செய்யும் முறை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்று. நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை தான் நீங்க பார்க்க போறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை. இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பேதி எடுத்தாங்க. யாரா எடுத்தாங்களா? இப்பெல்லாம் எடுக்கிறதே கிடையாது. இந்த குடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. அது அற்புதமான ஒரு வந்து ஒரு ஃப்ளூட்டுக்கு ஈக்குவலாக நம்ம அதை பாதுகாக்கணும். ஒரு ஃப்ளூட்டோட இசை எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இந்த குடலோடைய அந்த நாதமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நம்ம வயிற்றுக்குள்ள கடவுள் படைத்திருக்கிறார். அந்த